இன்னைக்கு ஒரே மழை கிழியுமா இருக்குது. திடீர்னு என்ன பிரியாணி செய்யுன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணணும்னு தெரியல. சரி என்ன பிரியாணி செய்யுதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கேட்டால் ஒருத்தங்க மாற்றி ஒருத்தங்க முழிச்சிருக்காங்க. சரி சொல்லிட்டு என் பொண்டாட்டி திடீர்னு தலப்பா கட்டி செய்யுன்னு சொன்னா, அது தலப்பா கட்டி எப்படி செய்யுதுன்னு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்தது எனக்கு. இருந்தாலும் முதல்ல தலப்பா கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு நான் போய் தலப்பா கட்டுறேன். சரி பிரியாணி எப்படி வருதோ இல்லையோ தெரியல, பட் வந்து யாருக்கும் எதுக்கும் பிரச்சனை ஆகாமல் தலப்பாவை முதல்ல கட்டிட்டு தலப்பா கட்டி பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வந்துருக்கிறேன். இவ்வளவு வேற தலப்பா கட்டி பிரியாணின்னு சொல்லிட்டாங்க. அங்காட்டியும் எங்கள் அம்மா எப்பயோ வாங்கி வச்சது ஏன்னு தேடி கரண்டியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வேற தொலைக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால தான் லேட் ஆச்சு. இப்போ நான் வந்து ஆரம்பிக்கிறேன். இதுக்கோசம் தனியாக இப்போ ஒரு அடுப்பை வேற வச்சு நல்லா ஃப்ளேமில் வைக்கிறதுக்கோசம் இந்த அடுப்பு கேஸ்ல வச்சா சரி வராதுன்னு சொல்லிட்டு இதை எடுத்து வந்துருவேன். இன்னைக்கு ஒரு புடி பிடிப்போம். கட் பண்ணு. சரி அருணாச்சலத்துல அடுப்பு பற்ற வைக்கலான்னு பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு முதல்ல அடுப்பு ஆரம்பிச்சு பற்ற வைக்கிறோம். என்னடா இது யாரெல்லாம் கது சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம பிரியாணி செய்ய தெரிஞ்சு பக்கத்து வீட்டுல இருந்து ரெண்டு பசங்க வேற வந்துட்டாங்க. எவ்வளோ பேச்சு கொடுத்தாலும் அவங்க பிரியாணி சாப்பிட்டு போகிறது தான் இருக்காங்க. சரி அவங்களும் இந்த வேலையில சேர்த்துலாம்னு சொல்லிட்டு சரி வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டேன். என்னவோ பிரியாணி செய்யற முடிவோடு இருக்கிறீங்க, சரி அதை செஞ்சாலும் சாப்பிட்டு உட்காந்து போங்க.
200 ml. நிறைய
எல்லாம் 200 mlன்றாங்க, 300 mlன்றாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யறதுக்கு கைப்பிடி உப்பு, கைப்பிடி அரிசி அப்படிதான் நம்ம எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்கிறோம். எல்லாமே ஷெஃப்புங்கெல்லாம் செய்யறது பார்த்தா 3 ஸ்பூன் போடுங்க, 2 ஸ்பூன் போடுங்கன்றாங்க. நமக்கெல்லாம் இப்படிலாம் அப்படி கிடையாது. நமக்கு கைப்பக்குவம் தான் முக்கியம். ராத்திரியில் எழுந்து தூக்கத்தில் கையை நக்கும்.
என்ன பண்ணணும்? சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நல்லா
சின்ன வெங்காயத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டேன்.
அம்மாவெல்லாம் வீடியோ எடுத்துருக்கியா? ஆ? பண்ணு பண்ணு.
நம்ம பசங்களை விட்டு வச்சிருக்கிறேன். சரி நம்ம சொல்ற பிரகாரம் அவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கையில அவனை விட்டு வச்சுக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா போட்டால் தான் சொல்லணும்.
அரைச்சி போடணும்.
ஏன் முன்னாடி நக நகன்னு சவுண்ட் கேக்குது?
ஏய், இது வந்து இந்த குண்டா,
அது போடுங்க.
இது வந்து பித்தளை குண்டான்றதால உங்களுக்கு அந்த சத்தம் அப்படிதான் டக்கா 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 டக்கான்னு கேட்கும்.
செப்பு செப்புப்பா தம்பி, செப்பு குண்டான்.
இது வந்து செப்பு செப்பான் ஷெஃப்னா சமைக்கிறவர் அவரோட குண்டானா.
இதுல வேற பக்கத்து வீட்டு பொண்ணு வேற வந்து எட்டி எட்டி பார்த்துன்னு இருக்குது. அது என்ன எப்படி செய்ய போறதுன்னு தெரியல.
அரிசி அரிசி ஊற வைங்க.
திண்டுக்கல் தலப்பா கட்டினாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது ஜீரக சம்பா தான்.
தலப்பா முதல்ல கட்டிக்கணும்.
இவங்க ராத்திரி பூரா பேசி செஞ்சுட்டு திடீர்னு பாஸ்மதி அரிசி என் கையில கொடுத்தாங்க. இனிமேலுக்கு வேலைக்கு ஆகாது, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்து கடையில போய் நான் வந்து ஜீரக சம்பா வாங்குறதுக்கு வெளியே கிளம்பிட்டேன். அதேப்பா 90 ரூபா 100 ரூபான்னு வித்து இந்த ஜீரக சம்பா திடீர்னு 170 ரூபா ஆக்கிட்டாங்க. சரி 1.5 கிலோ வாங்கலாம்னு போனேன், 1 கிலோவே போதும் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது நல்லா இருந்தாலும் போட போறது கிடையாது. பயப்படாத வா.
அப்படியேவா? சிக்கன் இருக்கா?
இது வந்து ஒரு மசாலாங்க, ஜீரக சம்பா பிரியாணிக்காக தலப்பா கட்டி மசாலா நாங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது.
தலப்பாக்கட்டி மசாலா.
ஸோ எல்லா ஹெர்ப்ஸும் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி க்ரஷ் பண்ணி பவுடர் ஆக்கி வச்சுருக்கோம். இதை போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எண்டில் பார்த்துடலாம் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு.
எல்லாம் கிடையாது. சிக்கன்
இந்த சிக்கனை உக்காந்து கழுவுறதுக்காட்டியும் எனக்கு அரை மணி நேரம் ஆகி போச்சு.
பட்ட பாடு இருக்குது. சிக்கன் போடணுமா?
இது நல்லா வதங்கி, நல்லா வதஞ்சதுக்கு அப்புறம் தான் போடணும்.
நாங்கள் வந்து பிரியாணி வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. இது வந்து 2,30,000 தடவை நாங்கள் பிரியாணி செஞ்சுக்கிறோம் இது வரைக்கும்.
ஆனா இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட எங்களுக்கு ஃபெயிலியர் ஆனது கிடையாது.
நாங்கள் ஏன் பிரியாணி செய்கிறோன்னா, சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட பிடிக்காது. அது எங்கள் வீட்டில் ஒரு பாப்பா இருக்குது, அது சாப்பிடவே சாப்பிடாது. அதனால தான் வந்து நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருவோம் டெய்லியும்.
வெளியே இல்லை.
தம்பி தம்பி ரொம்ப போடாத, யானை தேஞ்சு கீழே ஓட்ட விழுந்துற போது, பொறுமையா இரு, ஆவேசப்படாத. உனக்கு எப்படியும் ஒரு பிளேட் உண்டு.
வெறும் பிளேட்டா?
வாசனை ஒரு கிலோக்கு
இது எத்தனை கிலோ சிக்கனு?
1.5 கிலோ ஃபுல் போச்சு.
நாங்கள் வந்து 1 கிலோ அரிசி போடுறதுக்கு 2 கிலோ சிக்கன் போடுறோம்.
அவங்க விருப்பமானது போட்டுங்க.
இடம் இருக்குதா?
என்ன தலைகீழுன்னு சொன்ன?
இல்லைப்பா, எல்லாமே ரேஷியோட நான் பண்ணிக்கலாமா? என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம என்ன போட்டோம்னா?
Coriander powder, chilli
ம்.
இப்போதான் நான் 1 லட்சம் தானே செஞ்சேன் சொன்னேன், நீ இப்போ வேற மாதிரி சொல்ற.
powder, chilli powder கொஞ்சோண்டு போடுங்க.
ம்.
மிளகா மிளகா
போடு போடு, எல்லாத்தையும் போடு.
கொரியண்டர் பவுடர்
தயிர் போடல.
போடணும்.
எது கொரியண்டர்? நான் போடணும்.
தயிர் வாங்கிட்டு வரணுமா? ஏப்பா மொத்தமாக காலையில இருந்து ஒன்றா சொல்லுப்பான்னு சொல்லிட்டு கேட்டா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் அப்பப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க.
1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள்.
அவர் போற மாதிரி ஒரு வீடியோ போடு.
இது
அது மசாலா
உப்பு
இதை கரெக்டாக 7 டம்ளர் தான் போடுறேன். இப்போ தயிர் தேவையான அளவு போட்டுக்கணும்.
தயிர்
அதில் இந்த பக்கத்து வீட்டு பசங்களை கூட்டுறதுல நமக்கு ஒரு நன்மை கிடைக்குது. என்ன கிடைக்குதுன்னாக்கா, கூட மாட வேலை செய்யறதுக்கு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு போகிறதுக்கு அவங்க கூட வைக்க வச்சுக்கணும் நம்ம.
தேவையான அளவு உப்பு.
இல்லை, அதான் நான் இதுக்கெல்லாம் சொல்றதா இல்லையா, போடு. நீங்க ரெண்டும் மிக்ஸ் பண்றீங்க, புரியுதா?
ஏ எல்லாம் பிரிச்சு விடுவா
எல்லாமே நீங்க தான் மிக்ஸ் பண்றீங்க, நாங்க என்ன மிக்ஸ் பண்றோம்?
அதுதான் இதான் கேட்டேன்.
கிட்ட போய். இப்போ மசாலா ஊறி சிக்கன் இப்பே சாப்பிடலாம் போல நாக்குல தண்ணி ஊத்துது. சாதம் இருந்ததுனாக்கா வடிச்சு இதை வந்து ஒரு கிரேவி மாதிரியே வச்சு கூட சாப்பிடலாம். ஆனா பிரியாணிக்கு அரிசி ஊற வச்சாச்சு, வேற வழி கிடையாது.
அதான் பிசைஞ்சு சாப்பிடணும்னு சொன்னேனே, அதான் ஆகாதே.
ஹலோ, எப்போ வரீங்க? இன்னைக்கா வரீங்க? அடே, நாங்க வீட்டில் இல்லை, வெளியில இருக்கிறோம். சரி, நாளைக்கு பார்க்கலாம். நீங்க சொல்லியிருந்தா நேற்றே நாங்கள் இருந்திருப்போம். நாளைக்கு வரீங்களா? சரி, சந்தோஷம். நம்ம ஆஞ்சி ஓஞ்சி பிரியாணி செஞ்சு சாப்பிடலான்னு பார்த்தாக்கா இதுங்காண்டி 3 பேர் பத்திரிகை வைக்க வராங்க. இவங்க வந்தாக்கா நமக்கு இதுவே பத்தாது. அதனால நாளைக்கு வர சொல்லிட்டோம் அவங்கள.
இது என்னது ஜிபி? இது
இது வந்து லாலிபாப்காக நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
லாலிபாப்புக்கு ப்ரிப்பரேஷன் பண்றியா? அது கடையில் இந்த பான்லைன்ல போனாலே கிடைக்குமே, 10 ரூபா கொடுத்தா.
இந்த மாதிரி கிடைக்காதுல.
இந்த மாதிரி கிடைக்காது, ஸ்வீட்டா இருக்கும்.
இது லாலிபப்பா பயங்கரமா இருக்கும் போல.
போட்டியா? உப்பு போட மறந்துட்டேன்.
சுத்தி போடணுமா? சுத்தி போடணுமா? எங்கப்பா அந்த ஷெஃப் அடுப்பு விட்டு போயிட்டாரு?
Okay, batter ready.
Batter ரெடினா பவுலர்ஸ்லாம் ரெடியா இருக்காங்களா? கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, பேட்டர் ரெடியா? அடி பிடிக்கல, அடி பிடிக்கல,
லெமன்
அடி பிடிக்கல. பிரியாணி நமக்கும் பிடிக்காது. வாவ்,
ஏம்பா இது என்னப்பா இது? கறி கறி பேர் ஆறு கட்சி பத்தி வச்சிருக்கேன். ஏமா கறி கந்தை எப்படி எடுத்துக்கணுமா? இவங்க என்னமா இந்த கட்சி பத்தி வச்சுருக்காங்க? இது நல்லா நாளைக்கு ஸ்கூலுக்கு பேர எடுத்து போறது.
கறி அதில் போட்டாச்சுப்பா. இருப்பான் இல்ல தண்ணி ஊத்திட்ட? அது இவ்வளவு தண்ணி அதுவா விட்டுச்சா?
ஆமா ஆமா,
நிறைய தண்ணி இது பாருங்க.
இது முதல்ல வடிகட்டி எடுத்துன்னு போட
அதான் அதான் அதான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, உப்பு இதா பாரு கொஞ்சம்
டப்பால இருக்குதுப்பா, நீயே பார்த்துக்கோ.
இந்த உப்பா அதில் உப்பு இருக்குதான்னு பாடுறா கொஞ்சம். எலுமிச்சை பழத்தை வர ஊற்றுறாங்க. இதுக்காட்டி ஊற்றுவாமா இல்லான்னு தெரியல. நடுவில் வந்து புழிஞ்சி நம்ம பேரை நல்லதாக பண்றாங்க.
சரி,
பிரமாதமா இருக்குப்பா, வேற லெவல்.
பாப்பா கத்திரிக்காய் அந்த மாதிரி இருக்கா?
மட்டன் மட்டன் தான்.
சிக்கன் சொல்ல.
சரி சிக்கன் அது, சரி சிக்கன் சிக்கன் தான். காமெடியில வருதுப்பா.
மசாலா எல்லாம் சிக்கன் இது பண்ணிட்டு உப்பு மட்டனுக்கு அது உப்பு தண்ணி அளவு ஊற்றணும்.
ஓகே,
அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போட வேண்டியது.
பாரு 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 பாரு, நல்லா பாரு, எங்க பிரியாணியை பாரு.
ஃபைனலாக நம்ம தலப்பாக்கட்டி பிரியாணி 1 மணி ஆயிடுச்சு முடிக்கிறதுக்கு. சரி, இப்போ எப்படிங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டாக்கா சந்தோஷமா ஆயிடும். நல்லா இருக்குதோ சாப்பிட்டு தான் ஆகணும். ஏகப்பட்ட பொருளும் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணியாச்சு. பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குது. நம்ம நினச்சதை விட அதிகமாக நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? இதை தான் 350 ரூபான்றான். அதை வாங்குறதுக்கு ஜனம் நின்று நிற்குது. நம்ம செஞ்சாக்கா குடும்பமே சாப்பிட்டு போகலாம் 500 ரூபாய்க்கு. Welcome.